இப்போது அடைமழை வரப்போது அதுக்கு முதல் ஏதாவது தற்காலிக நடவடிக்கை.
அதற்கு அதுதான் அதுதான் அதான் அதான் இப்ப இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு கேட்டா, இப்ப இன்னைக்கு இந்த விழுந்தது போன்று இந்த தொடர்ச்சியான அடைமழையின் காரணமாக இன்னொரு துண்டு எங்கேயாவது கரண்டு விழுமா இருந்தா ஒரு நகரம் முற்று முழுதாக கட்டிடமே சரிந்து விடக்கூடிய ஆபத்தும் கூட இருக்கு.
இது இப்ப பலர் இங்கே வந்த இது பௌத்த அடையாளமா இருந்தாலும் இருந்ததற்கும் சுவீகரித்து அடையாளம் சிறந்த முறை பேணி பாதுகாக்கணும். அதே வகையில் நாங்களும் அனைத்து பார்லிமெண்ட் உறுப்பினரும்
2 தடவைகள் யாழ்ப்பாண மரபு உரிமை மையம் இதற்கான நிதி ஒதுக்கீடை செய்திருந்தது. ஆனால் அந்த இது நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்த முடியாமல் போனதற்கு மிக முக்கியமான காரணம்
வெடிப்புகளுக்கு காரணமாக இருந்த அந்த ஒட்டுண்ணி தாவரங்கள், குறிப்பாக மஞ்ச முன்னா மற்றும் அரச மரங்கள், ஆலமரங்களை வந்து அகற்ற தவறிவிட்டார்கள்.
இப்போது அமைச்சர் அவர்கள் வந்து இந்த உடைந்த கட்டடத்தை பார்வையிடுகின்றார்.
யாழ்ப்பாணத்தை ஆண்ட இறுதி Tamil மன்னனாக இருக்கக்கூடிய சங்கிலியனுடைய மந்திரியானவர் வாழ்ந்த மனையாக கருதப்படுகின்ற மந்திரி மனையானது யாழ்ப்பாணத்திலே 400 ஆண்டு காலமாக இருந்த ஒரு பொக்கிஷமாக கருதப்பட்டது. அந்த பொக்கிஷம் இன்றைய நாளிலே பகுதி அளவிலே இடிந்து விழுந்திருக்கின்றது. அது சம்பந்தமான காணொளியாகத்தான் இந்த காணொளி இருக்கின்றது. பகுதி அளவிலே உடைந்து விழுந்த கட்டிடத்தை பார்வையிடுவதற்காக இன்றைய நாளிலே பலரும் வந்திருந்தார்கள். அவர்கள் தமது கருத்துக்களையும் சொல்லியிருந்தார்கள். அவர்களிலே சில முக்கியஸ்தர்கள் இந்த சம்பவம் பற்றி என்ன கூறுகிறார்கள் என்பதை இந்த காணொலிகளாக தொடர்ந்து பார்க்க போகின்றோம்.
ஃபுல்லாக திருத்தி கொடுத்தது. ஓடுகள் அப்போ யுத்தத்தில் வந்து இந்த இதுகள் எல்லாம் உடைஞ்சிருந்தது. அப்போ ஃபுல்லாக திருத்தி கொடுத்தவங்க ஓடெல்லாம் போட்டு அதை பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. தொல்பொருள் திணைக்களமும் வந்து பார்க்கல, முனிசிபலும் பார்க்கல.
இல்லை, இது வந்து தொல்பொருள் சொந்தமானது.
இது தொல்பொருள் திணைக்களம் தானே, இது மரபுரிமை மையம் தானே. இதில் தொல்பொருள் திணைக்களம் உள்ளுக்க வர்றதுக்குள்ள விட மாட்டாங்களே.
இல்லை இல்லை, இது வந்து தனியார் சொந்தமானது இல்லையா?
இல்லை இல்லை, இது வந்து சங்கிலியன் காலத்தினுடைய அரண்மனை. இது வந்து சங்கிலியன் காலத்துடைய அரண்மனை, இது தனியாற்ற இல்லை.
அது சரி, அது சரி, அது சரி. இப்போ யாரோட பேர்ல இருக்குது?
இது வந்து இப்போ மாநகர சபை இந்த இதுக்குள்ள இருக்குது. தொல்பொருள் திணைக்களமும் ஓ ஷுவர் மாநகர சபை தான் இதுன்றது.
ஷூரா?
இதுக்குள்ள
இல்ல, தனியாட்ட காணினா இப்ப சொல்லிக்கணும்.
யார் சொன்னது?
தொல்பொருள் திணைக்களம் சொன்னவங்க.
இது வந்து ஒரு ட்ரஸ்டோட கோயிலோட சம்மந்தப்பட்ட காணி.
எனக்கு தெரிஞ்சது இந்த உத்தர் நான் சொல்லவா?
ஓ
இது தொல்பொருள் கிடைக்க வேண்டியது.
ஓ
தொல்பொருளை கேட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. மகர் சபைக்கும் கொடுக்காம இருக்கிறாங்க.
இது வந்து ஆரம்பத்தில் இருந்து
இது தனியாருக்கு சொந்தமான காணி. யாரு தெரியுமா? இங்கே கோயில் ஒன்று இருக்கா? கோயில் இருக்காரா?
சட்டநாதர் சிவன் கோயிலா?
கோயிலோட சம்மந்தப்பட்ட காணி.
ஆனரை
சட்டநாதர் சிவன் கோயில் வந்து
அவர் வந்து இதுக்கு ஆயிரக்கணக்கான கண்டிஷன் போட்டிருக்காரு. அதனால இதை கையே கையெல்லாம இருக்குன்னு சொல்றாங்க.
இது வந்து என்னன்னு சொன்னாங்க ஆக்கிரமிக்கப்பட்டது தானே.
அதனால தான்
என்னென்னா இப்போ 2096ஆம் 95ஆம் ஆண்டுக்கு முதல் வந்து இது ஃப்ரீயாக தான் இருந்தது.
அந்த கதையெல்லாம் வேணாம். அந்த கதை அந்த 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 பழைய கதை வேணாம் நமக்கு. நம்ம பார்க்குறப்ப இனி என்ன செய்யறது?
இல்லை, ஒரு அரச ஒரு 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 மரபுரிமை மையத்தை என்னென்ற ஒரு தனியார் உரிமை கொண்டாட முடியும்.
அவர் கொடுக்க மாட்டேங்கிறார்.
இப்போ இங்கே வந்து 93 83ஆம் ஆண்டுக்கு அப்புறம் ஆட்சி உறுதி எழுத இயலாது.
இலங்கையில் இருக்க காணி சட்டம் தோன்றது தானே அந்த காணி சட்டத்தின் இதாக
ஆட்சி உறுதி எழுத இல்லாதுதானே. அப்போ நான் பௌத்திகர் சாசனம் பண்ணி கொடுத்த பட்டியம் வச்சிருக்கணும் அது.
அது சொல்லல. அதெல்லாம் அதுதான் அதனால தான்
ஆனால் இதில் வந்து எனக்கு தெரியத்தக்கனே ஒரு ஐயர் ஃபேமிலி இருந்தது நீண்ட காலம்.
இதுலையா?
ஓ, இந்த கட்டடத்தை நாங்கள் அவங்களோட எங்களோட படித்தது. அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் இங்கே வந்து விளையாடுற நாங்கள். பிறகு வந்து இந்த இடம்பெயர்ந்து போய்க்கல அதை விட்டுட்டு போன அப்புறம் திருப்பி அதை இங்கே வர இல்லை. அதுக்கு பிறகு இவங்க திருத்தினவங்க சீமெண்ட் கம்பெனி வந்து பொறுப்படுத்தி திருத்தி கொடுத்தாங்க.
அது பிறகு பராமரிக்கணும்.
அதுக்கு பிறகு பராமரிக்க அது அங்காளி பக்கம் எல்லாம் ஆலம் அரச மரமும் ஆலமரமும் முளைச்சிருக்குது.
பராமரிக்க காரணம் அதுதான் காரணம். இல்லை இல்லை, நான் எடுக்கிறேன்.
இப்போ இதே கண்டிஷன் தான். அது அகற்றேலு என்று சொன்னால் அதுவும் விழும் இந்த மலையோடு.
ஓ, எங்கேயாவது ஒரு இடத்துல விழுத்து எல்லாம் விழுந்துரும்.
ஓ, அது அங்காளி பக்கம் அதை சுவர்கள் அகலமான சுவர் என்றபடியாக தான் கவுக்காம இருக்குது. இல்லைன்னு சொன்னால் அது கவுத்து போடும்.
விசேஷமாக இப்ப இந்த விஷயம் சங்கிலியன் தோப்பு, சங்கிலியன் கோட்டை போன்றவற்றை எல்லாத்தையும் பாதுகாக்கணும். பாதுகாக்கின்ற அதே நேரத்தில் பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அப்போ அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்போ பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள், கட்டடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்கள்ல. இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி தான், கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி தான், அதே போன்று இது எடுத்துக்கொண்டாலும் சரி தான், இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக தெரியாத நம்ம நாட்டில் நம்மள இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகிறதுக்கான காரணமாக இருக்குது. அதனால நாங்கள் பார்ப்போம், இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல உண்மையிலேயே இதில் யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகரசபையும் இல்லை, அல்லது மரபுரிமைகளும் இல்லை, அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது இப்பொழுதைக்கு. அதனால வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலே இப்போ இன்னைக்கு தொல்பொருள் காட்சியமாக ஆகமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்க. அந்த உரிமையாளரோட பிளெக்சிபிளையாக பேசி உடன்பட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அந்த அந்த வேலைகளை தான் செய்யறதுக்கு இருக்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ அடுத்ததாக தொல்பொருள் திணைக்களத்தோடைய கதைக்கிறதுக்கு இருக்கிறோம். சரியா? அடுத்து நகர சபைக்கு சொந்தமான காணி, அப்போ அவங்களுடைய கதைக்கணும். கதைச்சு நம்ம இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு துரிதமாக எடுக்கணும்னு நான் பார்க்கணும்.
இப்போது அடைமழை வரப்போது அதுக்கு முதல் ஏதாவது தற்காலிக நடவடிக்கை?
அதற்கு அதுதான் அதான் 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 இப்ப இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு கேட்டா, இப்ப இன்னைக்கு இந்த விழுந்தது போன்று இந்த தொடர்ச்சியான அடைமழையின் காரணமாக இன்னொரு துண்டு எங்கேயாவது கரண்டு விழுமா இருந்தா ஒரு நகரம் முற்று முழுதாக கட்டிடமே சரிந்து விழக்கூடிய ஆபத்தும் கூட இருக்குது. ஏன்னா அப்ப இப்ப நாங்கள் கண் முன்னா பார்க்கும் பொழுது தெரியுது அப்படியேப்பட்ட பிரச்சனை ஒன்று இருக்குது. அதனால வேண்டி அதற்கு முன்னர் அடைமழைக்கு முன்னர் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமான்ட்டு நான் நினைக்கிறப்ப நாளைக்கு இது சம்பந்தமாக ஏதாவது தொல்பொருள் திணைக்களத்தால முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க பார்த்துக்கொண்டு உண்மையிலே அதை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை நம்ம எடுக்கணும். எல்லாத்தோட வேலை எங்கட மாத்திரம் இல்லை, இது வந்து நமக்கு சொந்தமான தமிழர்களுக்கு சொந்தமான மரம் உரிமை சரியா? அப்போ அந்த மரபு உரிமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து இதை கட்டி எழுப்புறதுக்கு பாதுகாக்கிறதுக்கான வேலையை செய்வோம் தான் நான் கேட்கிறேன்.
இப்போது பகுதியளவில் உடைந்து விழுந்த இந்த மந்திரி மனையை பார்வையிடுவதற்காக இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரன் அவர்கள் வந்திருக்கின்றார். அவரோடு தான் இப்போது பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது.
எவ்வளவு வேகமாக இல்லைன்னு செய்யப்பட சொல்லுங்க பாப்போம்.
இந்த இது ஏரியாக்குள்ள ஒரு தடவை வரையலாம்.
இல்லை, அதுதான் என்ன சொல்லுங்க பாருங்க. இதை வந்து டிசிசியில் போட்டு மினிஸ்டர் போட்டுட்டு அங்கே முடிவெடுப்போம். நாங்கள் இதை தொல்பொருளுக்கு கேண்டோ பண்ணி பாதுகாத்து இதை திருப்பி புனரமைச்சு நீட்டாக நல்ல எவ்வளோ இணைய ஃபுல்லாக இல்லாமல் போகுது.
அதுக்குள்ள இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கு இந்த மலைக்கு. இப்போ அடுத்த டிசிசி மீட்டிங் முதல் முடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கு.
இல்லை, அதுக்கப்புறமா நான் கதைப்பேன். கதைச்சிட்டு அப்புறம் போட்டுட்டு இப்போ போடு, இப்போ வரப்போது தானே மாடல் ஒரு பார்லிமெண்ட்லேயும் கதைப்பேன். இந்த எப்படி உண்மையாகவே இதுகள் அழிஞ்சு கொண்டு போக அப்புறம் இங்கே தடையமே இருக்காது.
தடையும் அடையாளம்
எங்களுடைய ஆக்களே எங்களுக்கு அவங்க தொல்பொருளுக்கு நாங்கள் செய்கிறதுக்கு காசு.
எங்களுக்கு தெரியும்.
அப்போ அவங்க இப்போ இங்கே இருக்கிற அவங்களும் ஒன்று இருக்கு தானே, அவங்களும் பேசாம விட்டு இருப்பாங்க. அப்போ நாங்களும் இதை புஷ் பண்ணணும். இதை நாங்களும் எங்கட பார்லிமெண்ட் உறுப்பினரும் இல்லை, இது என்னடா எங்களுடைய ஆக்களும் புஷ் பண்ணியிருக்கணும்.
இதே பௌத்த சின்னமா இருந்தா இல்ல பக்கத்தாலும் புரசர் வரும், புரசர் வந்தாலும் வேகமா செய்யணும். இங்காதான் பிரச்சனை.
இப்போ நான் போய் இதை கதைக்க போனால் அப்புறம் எடுத்து தொல்பொருள் கொடுக்க போறான்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் பெறும்.
தொல்பொருள் தானே ஐயா இது, வேற என்னது?
அதான் தொல்பொருளுக்கு அங்கே தூக்கி கொடுக்க போறேன். அது
இது வந்து இது தூக்கி கொண்டு போயிடுமா? இல்ல தானே, இது தொல்பொருள் எங்கட அடையாளம் தானே.
அடையாளம் அதான் இப்போ நிற்பாது.
எங்கட அடையாளத்தை யாரு பாதுகாத்தா தான் என்ன?
அது இது பார்லிமெண்ட்டில் கதைக்கிறேனே சொல்லி போட்டுட்டு இதுக்கான நடவடிக்கை துரிதமாக இதை இந்த ஏரியாவை சரி.
சரி வா.
இந்த மந்திரிமனை சங்கிலியின் மந்திரிமனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம், தமிழற்ற அடையாளம் இன்றைக்கு ஒரு தொகுதி இடிஞ்சு விழுந்திருக்கிறது. அதன் நிமித்தமாக நான் கச்சேரி ஜியிடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன். அதன் பிறகு தொல்பொருள் திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கும் இணைப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன். இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன். அவர்கள் கூறியிருந்தார்கள், இது ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம், அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தாலோசித்து வருவதாகவும் இந்த இடத்தை பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுவீகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருள் திணைக்களத்துக்கு சுவீகரிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலான இயன்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழுவில் முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட தமிழக கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்கும் போது சில பேர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடும். ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் இது இப்படி தனியார்ட்டேந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்டிய என்னென்ன தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி, இது பலர் இங்கே வந்த இது பௌத்த அடையாளமாக இருந்தாலும் இருந்த சுவீகரித்து அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும். அதே வகையில் நாங்களும் அனைத்து பார்லமெண்ட் உறுப்பினரும் என்ற இது தமிழர் அடையாளம், இதுக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் போட்டு அனைவரது சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிப்பதற்கான நடவடிக்கை எங்களால் என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். அதே நேரம் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக இதை பேணி பாதுகாப்பதற்கான ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தனியொருவரால் இதை மாற்றத்தை கொண்டு வருகிறார். பல விமர்சனங்களும் சிறிய பெறும் இது மாறி மாறி சொல்லி கொடுக்க போறோம். ஏனென்றால் எங்களது அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தே பழகிவிட்டது. இதனால் இதில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றிணைத்து இதை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் டிசிசியில் முன்மொழிஞ்சு அதே நேரம் இதே பார்லிமெண்ட்ல கேள்வியை போட்டு இதை பாதுகாப்பதற்கு இதை தொல்பொருள் திணைக்களத்துக்கு கீழே கொண்டு வந்து மீள கட்டி எதிர்கால சந்ததிக்கு இந்த அடையாளத்தை பேணி பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறுகிறோம். கவலைக்குரிய விடம், மனவருத்தத்துக்குரிய விடயம், முன் வாசல் இடிந்து விழுந்திருக்கிறது. அது கவலைக்குரிய விடயம். உண்மையாக இது ஒரு பேசு பொருளான பொருள். தமிழர் அடையாளத்தை எப்போதும் சிதைய விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு. இவ்வளவு காலம் நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம். இப்போதுதான் நமது ஆட்சி அமைந்திருக்கு. இது எதிர்வரும் காலத்தில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் என்று கூறுகிறோம்.
இந்த சின்ன மழைக்கே இடிஞ்சு விழுந்துட்டுது. சில வரக்கூடிய நாட்கள்ல வந்து பெரிய மழை வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
அதை பேணி பாதுகாப்பு நடவடிக்கையை இல்லை என்ன சொல்லுங்க, அப்ப இன்றைக்கு சாத்தியப்படுறதை விட இதை பேணி பாதுகாக்கிற ஒரு நடவடிக்கையை இன்றைக்கு நான் அழுத்தத்தை பிரயோகிக்கின்றேன்.
அதற்கிடையில வந்து சாத்தியப்படுமா பாலம்?
ஏனென்றால் மீதம் இருக்கின்ற கட்டடம் இடிந்து விழாத வகையில் ஏதாவது ஒரு நுட்பமான முறையில் பொறியியலாளர் என்ற அறிவுரைகளை பெற்று தற்காலிகமாக குறிப்பிட்ட காலத்திற்கு அதை பாதிப்பு ஏற்படாத வகையில் நாளைய தினம் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் இன்று எடுக்கின்றோம்.
விடயத்தை சொல்வார்கள் எல்லோரும், ஒன்றை அழிப்பது மட்டும் வன்முறை அல்ல, அதனை அழிய விடுவதும் வன்முறை தான். இன்றைக்கு அந்த வன்முறை தான் இன்றைக்கு தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்கள் மீது தொடர்ந்து பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. தமிழருடைய மரபுரிமை சொத்துக்களை அழிக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், அல்லது அழிய விட்டு அதனை அவ்வாறே நீர்த்து போக செய்ய வேண்டும் என்று அதே தரப்பினரும் செயற்படுகின்றார்கள். உண்மையில் நான் நினைக்கிறேன் 2018ஆம் ஆண்டு நான் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய உறுப்பினராக வந்தபோது எங்களுக்கு ஒரு கனவு இருந்தது. எனக்கும் சரி, என்னுடைய சக மாநகர சபை உறுப்பினராக இருந்த தனுஜனுக்கும் ஒரு கனவு ஒன்று இருந்தது. யாழ் மாநகர சபைக்குள்ளே இருக்கின்ற மர உரிமை சின்னங்களை பாதுகாத்து எங்களுடைய அடுத்த தலைமுறையை கொடுக்கணும் என்று. ஆனால் மாநகர கட்டளை சட்டங்கள் அவ்வாறான அதிகாரங்களை அவை கொண்டிருக்கவில்லை என்ற அடிப்படையிலே அது அவ்வாறே கைவிடப்பட்டன. நாங்கள் மாநகர சபையிலே இருந்த காலத்திலே இந்த மந்திரி மனையை பாதுகாக்க வேண்டும், குறைந்தபட்சம் இங்கு ஒரு காவலாளியை போட்டு இங்கிருக்கின்ற சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் கூட நாங்கள் மாநகர சபை அமர்விலே பேசிய போது கூட அதற்கான செயல் வடிவங்கள் பெறவில்லை. இது நடந்து முடிந்த கதை. இவ்வாறு யாழ்ப்பாணத்திலே காணப்படுற பல மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற மாநகர சபைக்கு அதிகாரங்கள் இல்லாத நிலையிலே 2021ஆம் ஆண்டு யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வராக மணிவண்ணன் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது மாநகர சபைக்கு அந்த அதிகாரத்தை விடுத்து வெளியிலே யாழ்ப்பாண மரபுரிமை மையம் என்று ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. எங்களுடைய வாழ்நாள் பேராசிரியர் கலாநிதி புஷ்பரட்னம் சார் அவர்களுடைய தலைமையிலே அந்த யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருந்தது இந்த மந்திரி மனையை புனரமைப்பதுதான். அதனை புனரமைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஒரு நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் எடுத்த எடுப்பிலே நாங்கள் அதனை செய்வதற்கு பல தடைகள் இருந்தன. ஆகவே யாழ்ப்பாண மரபுரிமை மையம் முதலாவதாக உங்களுக்கு தெரியும், இதற்கு பக்கத்திலே இருக்கின்ற நல்லூர் ராசதானியினுடைய தோரண வாயிலை எடுத்து செய்து அது இன்றைக்கு ஒரு மிடுக்கான தோற்றத்துடன் இருக்கின்றது. அதனுடைய ஆரம்ப விழாவை நாங்கள் இங்கு வைத்தோம், அதாவது மந்திரி மனையிலே வைத்தோம். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது என்னவென்று சொன்னால், அடுத்ததாக நாங்கள் மந்திரி மனையை மீள் உருவாக்கம் செய்ய போகின்றோம், அதனை எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையில் தான் அந்த விழாவினை நாங்கள் இங்கு செய்திருந்தோம். அதற்கு பிற்பாடு இன்றைக்கு தொல்லியல் திணைக்களம் வந்து எங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லுகின்றார்கள். இந்த மந்திரிமனை அமைந்திருக்கின்ற மந்திரிமனையை ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னமாக நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம், பாதுகாக்கின்ற வர்த்தகமானிகளை அறிவித்திருக்கின்றோம். ஆனால் மந்திரிமனை இருக்கின்ற இந்த நிலத்தினை நாங்கள் அவ்வாறான ஒரு நிலைக்கு கொண்டு வரவில்லை. அதற்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நிலமானது ஒரு தனியாருடைய நிலம் அல்ல என்றும், இது ஒரு அறக்கட்டளை, அதாவது ட்ரஸ்டியின் நிலம் என்றும், அந்த அறக்கட்டளையுடைய நிலத்தினை கையகப்படுத்துகின்ற உரிமை தொல்பொருள் திணைக்களத்தினுடைய சட்டங்களுக்குள் இல்லை என்ற அடிப்படையிலே அதனை நாங்கள் செய்யவில்லை என்று கூறுகின்றார்கள். இதிலே தொல்பொருள் திணைக்களம் மீதும் எனக்கு விமர்சனம் இருக்கின்றது. உண்மையில் இந்த இடத்திலே ஒரு பௌத்த சின்னம் இருக்கும் என்றால், அல்லது பௌத்த சின்னத்தினுடைய அடையாளங்கள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால் தொல்பொருள் திணைக்களம் இவ்வாறான ஒரு விடயத்தை சொல்லாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண கோட்டையிலே கோட்டை பகுதியை சுற்றி தொல்பொருள் திணைக்களம் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கற்கள் அமைத்து வருகின்றன. ஆனால் தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்கள், தமிழர்களுடைய மரபுரிமையை பாதுகாக்கின்ற தமிழர்கள் இந்த மண்ணிலே தொன்மையாக வாழ்ந்தவர்கள் என்கின்ற அடையாளப்படுத்துகின்ற விடயங்களை அவர்கள் நீர்த்து போக செய்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு எனக்கு இருக்கின்றது. அதற்கு இந்த மரபுரிமை மையம் தொடங்கப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் அதுதான். அவர்கள் சிங்களவர்களுடைய மரபுரிமை சொத்துக்களை பாதுகாத்துக் கொண்டு தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்களை பாதுகாக்க முடியாமைக்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் நிதி பற்றாக்குறை என்று. ஆகவே யாழ்ப்பாண மரபுரிமை மையம் இவ்வாறான நிதியோட்டங்களை நாங்கள் தருகின்றோம், நீங்கள் இதனை புனரமையுங்கள் என்ற ஓட்டத்தின்படிதான் யாழ்ப்பாண மர உரிமை மையம் தொடங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நல்லூர் ராசதானி செய்யப்பட்டது. அதே மாதிரி ஆனைக்கோட்டையில இருக்கின்ற தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையம் நடைபெற்றது. இறுதியாக துணவி நடைபெற்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இவ்வளவத்தையும் செய்த யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஏன் முக்கியமாக தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கின்ற மந்திரிமனையை செய்யவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. உண்மையில் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய தலைவர் புஷ்பரட்னம் சார் அவர்களும், அன்றைய யாழ்ப்பாண மாநகர முதல்வராக இருந்த மணிவண்ணன் அவர்களும், நான் நினைக்கின்ற 2022ஆம் ஆண்டு இந்த மந்திரிமனை இடிந்து விழப்போகின்றது என்று ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை கூறியிருந்தோம். அந்த பத்திரிகையாளர் மாநாட்டின் பிரகாரம் எங்களுடைய யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய வங்கி கணக்கிற்கு இந்த மந்திரிமனையை புனரமைப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக பல மில்லியன் ரூபாக்கள் வைப்பிலிடப்பட்டன பல தன்னார்வலர்களால். ஆகவே அந்த நிதியை வைத்துக் கொண்டு ஆரம்ப கட்டமாக இந்த மந்திரிமனையை செய்வோம் என்கின்ற ஒரு எங்களுடன் திட்டங்கள் இருந்தன. அதை எவ்வாறு செய்யப்படுகின்ற என்ற திட்ட வரைவு எல்லாமே இருந்தது. செய்கின்ற பொழுதுதான் இந்த மந்திரிமனை இருக்கின்ற இந்த இடத்தினுடைய உரிமையாளரால் எங்களுக்கு சிக்கல்கள் எழும்பினது. அவர் பல விடயங்களை சொன்னார், பல நிபந்தனைகளை விதித்தார். அந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வந்தால்தான் நான் இதனை தர முடியும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு கொண்டு வந்தார். நாங்கள் இறுதியாக அவரிடம் கேட்டது, நீங்கள் இதனை ஒரு குத்தகை அடிப்படையில், ஒரு நீண்டகால குத்தகை அடிப்படையிலே எங்களுக்கு தாருங்கள், அதற்கான நிதியையும் நாங்கள் தருகின்றோம், முன்பணமாகவும் தருகின்றோம், மாதம் மாதமாக தருகின்றோம் என்று அவரை இந்த மந்திரிமனையை எவ்வாறு நாங்கள் கையகப்படுத்தலாம் என்றதை விட இதை எவ்வாறு புனரமைக்கலாம், மக்களுக்கு அடுத்த சந்ததியை கொடுக்கலாம் என்ற அடிப்படையிலே நாங்கள் பல விட்டுக் கொடுப்புகளை கொடுத்தோம். ஆனால் அவருடைய எண்ணப்பாடில் அதில் இருக்கவில்லை. அவர் இதனை தடுத்து கொண்டே இருந்தார். ஒருவேளை அவருடைய சிந்தனையில் இருக்கலாம், இந்த மந்திரிமனையை இடிந்து போகவிட்டால் அது எதிர்காலத்தில் தனக்கு நல்லது என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் எண்ணப்பாடு அவரிடம் இருந்திருக்கலாம். ஆனால் யாழ்ப்பாண மரபு உரிமை மையம் அதிலே உறுதியாக இருந்தது, இதை செய்ய வேண்டும் என்று. 2 தடவைகள் யாழ்ப்பாண மரபு உரிமை மையம் இதற்கான நிதி ஒதுக்கீடை செய்திருந்தது. ஆனால் அந்த நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்த முடியாமல் போனதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த நிலத்தினுடைய உரிமையாளர். அவர் அந்த நிலத்தினை தருவதற்கு எந்த விதத்திலுமே சம்மதிக்கவில்லை. இந்த நிலையில் தான் கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். அப்பொழுது அந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளருடன் யாழ்ப்பாண மரபுரிமை மையமும் தொல்பொருள் திணைக்களமும் உரிமையாளரும் ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம். அதான் இறுதி சந்திப்பு. அந்த இறுதி சந்திப்பிலே அவர் ஒரு விடயத்தை சொன்னார், இதை நீங்கள் செய்ய முடியாது, நான் இந்த தொல்பொருள் நான் வந்து தனி மனிதனாக, இந்த நில உரிமையாளர் கூறினார், தனி மனிதனாக இந்த மந்திரிமனையை நான் கட்டி எழுப்ப தயாராக இருக்கின்றேன், ஆகவே நீங்கள் இதில் எந்த தலையீடும் செய்ய வேண்டாம் என்று. அத்துடன் அந்த பேச்சுவார்த்தைகள் முறிந்தன. அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாண மரபுரிமை மையத்திற்கு இந்த மந்திரிமனையை புனரமைப்பதற்காக தந்த கொடையாளர்களுக்கு அந்த நிதி மீண்டும் திருப்பி அளிக்கப்பட்டது. ஆகவே கொடையாளர்கள் இந்த மந்திரிமனையை புனரமைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வமாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த நிதியை நாங்கள் திருப்பி திருப்பி அவர்களிடம் ஒப்படைத்து விட்டோம். ஆக யாழ்ப்பாண மரபுரிமையை பொறுத்த வரைக்கும், மையத்தை பொறுத்த வரைக்கும் மந்திரிமனையை புனரமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணக்கருவுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு இருக்கின்ற தடைகள் இன்றைக்கு ஒன்றே ஒரு தடைகள் தான் இருக்கின்றன. எல்லோருக்கும் சொல்லுவார்கள் நிதி பற்றாக்குறை இருக்கும். எங்களுடைய மக்கள் எங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு பல நிதிகளை தருவார்கள். ஆகவே நிதி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த உரிமையாளருடைய தலையீடு என்பது மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது.
தமிழருடைய மரபுரிமை சின்னத்தில் குறிப்பிடத்தக்க மரபுரிமை சின்னமாக முழுமையாக திகழ்வது வந்து இந்த சங்கிலியனுடைய மந்திரிமனை மட்டும்தான். ஏனைய சங்கிலியனுடைய அரண்மனை மற்றும் ஏனைய இடங்கள் வந்து போர்த்துகேயரால் அழிக்கப்பட்டு அந்த கற்கள் கொண்டு செல்லப்பட்டு யாழ்ப்பாணம் கோட்டை வந்து அமைத்ததாக வரலாறுகள் கூறுகிறது. இந்த மந்திரிமனை தப்பி பிழைத்ததற்கு ஒரு காரணம் வந்து போர்த்துகேயர் காலத்தில், ஒல்லாந்தர் காலத்திலையும் ஆங்கிலேயர் காலத்திலையும் வந்து இது வந்து ஒரு அரச நிறுவனமாக இந்த கட்டடம் வந்து பிரதானமாக பயன்படுத்தப்பட்டபடியால் இந்த கட்டடம் வந்து எந்த விதமான சேதத்துக்கும் உள்ளாகாமல் அழிவடையாமல் இருந்தது. ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்த கட்டடம் வந்து ஒரு நீதிமன்றமாக பயன்படுத்தப்பட்டதாக ஒரு வரலாறு உண்டு. ஆகவே அந்த காலத்திலிருந்து அந்த கட்டடங்களை பேணி பாதுகாத்தபடியால் இந்த கட்டடம் நீண்ட காலமாக அழிவடையாமல் சிதைவடையாமல் இருந்தது. சுதந்திரத்துக்கு பிற்பாடு இந்த கட்டடத்தில் வந்து ஒரு குருக்கள் அவர்களுடைய பரம்பரை வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த கட்டடத்தில் வந்து அவர்கள் வசித்து வந்தார்கள். எனக்கு கூட நல்ல ஞாபகம் இருக்கிறது. நாங்கள் இந்த சின்ன வயசிலிருந்து இந்த இடத்தில் வந்து விளையாடும் போது குருக்கள் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து எங்களோடு படித்தார்கள். அவர்கள் தான் இந்த கட்டடத்தில் இருக்க அவர்களாலே வந்து இந்த கட்டடங்கள் வந்து பராமரிக்கப்பட்டு கொண்டிருந்தது. பின்னர் வந்து தொல்பொருள் திணைக்களம் ஒரு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு வந்து ஒவ்வொரு இதுகளையும் வந்து தொல்பொருள் சின்னங்கள் வந்து தொல்பொருள் திணைக்களம் வந்து பொறுப்படுத்த பிற்பாடு அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்த கட்டடத்தில் வசித்தவர்கள் வந்து வெளியேற்றப்பட்டார்கள். தொல்பொருள் திணைக்களத்துக்கு வந்து இந்த கட்டடங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் கட்டடங்கள் கொண்டு வரப்பட்டதோடு சரி, அதை வந்து சரியான முறையில் வந்து தொல்பொருள் திணைக்களம் வந்து இதை பராமரிக்கவில்லை. இப்போ இந்த இடிபாடுகள் என்பது வந்து இப்போ இது வந்து கட்டாயம் இடியும் என்பது எனக்கு நீண்ட காலமாகவே தெரியும். என்னென்னு சொன்னால் விரிசல்கள் வந்து பெரிய பெரிய அளவில் விரிசல்கள் விட்டு கொண்டு போயிலேயே தொல்பொருள் திணைக்களத்தாலேயோ யாழ்ப்பாணம் மரபுரிமை மையத்தாலே வந்து கொண்டு வந்து இந்த முட்டுக்கள் வந்து கொடுக்கப்பட்டது. பைப், இந்த பைப்புகள் வந்து என்ன செய்யும் என்றால் ஒரு கட்டத்துக்கு மேலே பாரங்கள் தாங்காது. அப்போ அது வளையும். அந்த பாரங்கள் ஓவர்லேட்டாக வந்து அந்த பாரங்கள் செலுத்த பொறுக்கும் போது அந்த பைப்புகள் வளையிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் பைப்புகள் கொடுத்தவர்கள் அந்த வெடிப்புகளுக்கு காரணமாக இருந்த அந்த ஒட்டுண்ணி தாவரங்கள், குறிப்பாக மஞ்ச முன்னா மற்றும் அரச மரங்கள், ஆலமரங்களை வந்து அகற்ற தவறிவிட்டார்கள். அதை அகற்றி இருக்கலாம். மற்றது வந்து அதை வந்து பட்டு போகிறதுக்கு உண்டான மருந்துகள் வந்து விசிறி இருக்கலாம். ஏனென்றால் அதை ஒட்டுமொத்த அதுகள் நிறைய வேரூன்றி கட்டடங்கள் வந்து பெரிய அளவில் வந்து விரிசல் விட்டுட்டுது. அப்போ அந்த விரிசல் விட்டால் வந்து அதை வந்து அகற்றைக்குள்ள அந்த கட்டடங்கள் பொறிகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது என்றபடியால் அந்த தாவரங்களை வந்து அழிப்பதற்கு வந்து கிருமிநாசினிகளோ அல்லது தாவரங்களை படப்பண்றதுக்குரிய ஏனைய ரசாயனங்களை பயன்படுத்தி அந்த தாவரங்களை வந்து படப்பண்ணி அதற்கு பிறகு அந்த வெடிப்புகளை வந்து செப்பனிட்டிருந்தால் இன்னும் நீண்ட காலம் வந்து நாங்கள் இதுகளை பாதுகாத்திருக்க முடியும். இந்த தொல்பொருள் திணைக்களமோ அல்லது யாழ்ப்பாண மரபுரிமை மையமோ வந்து தங்களுடைய வேலை திட்டங்களை வந்து பெருமளவில் விளம்பரப்படுத்துவதற்காகத்தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர ஒரு மரபுரிமை மையத்தை வந்து பாதுகாக்க வேண்டும், அதற்கு பாதுகாப்பதற்கு என்ன திட்டங்களை நாங்கள் வகுக்க வேண்டும் என்பது வந்து எந்த விதமான கணப்பும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த மந்திரி சங்கிலியனுடைய தோரண வாசல், அவர் சங்கிலியனுடைய அரண்மனையுடைய தோரண வாசலுக்கு வந்து ஏற்கனவே வந்து 1996ஆம் ஆண்டு விடுதலை புலிகளால் வந்து அதுக்கு தண்ணி இதுகள் படாமல், ஏனென்றால் தண்ணி பட்டதென்றால் சுண்ணாம்பு கட்டிடம் அழிவடைந்து விடும் என்றதற்காண்டி தண்ணி படாமல் பைப்பு போட்டு அதுக்கு கூரை மேற்கூரை போட்டு தண்ணி படாமல் பாதுகாக்கப்பட்டு தான் இருந்தது. மீண்டும் அதை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையில் வந்து அந்த கட்டடத்தை வந்து திருத்தி அமைத்து பெருமளவு நிதியை வந்து அதுக்குள்ளே செலவழித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த காசை கொண்டு வந்து இந்த மந்திரிமனையினுடைய சேதமடைந்த கட்டடங்கள் பகுதிகளை வந்து நாங்கள் சீரமைப்பு செய்திருக்க முடியும். மழை ஒழுக்குகள் விழுவதை வந்து தடுத்து அந்த கூரைகள் உக்கிய மேற்கூரைகளை வந்து நாங்கள் செப்பனிட்டிருக்க முடியும். மற்றது ஏனைய அந்த ஒட்டுண்ணி தாவரங்களை அழிப்பதற்குரிய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்க முடியும். ஆனால் எல்லாரும் வந்து தங்களுடைய அரசியல் பின்புலத்துக்காகவும் தங்களுடைய அரசியல் எதிர்கால அரசியலுக்காகவும் ஒரு விளம்பரப்படுத்தலாகவே தான் இந்த மரபுரிமை மையத்தை கையில் எடுத்திருக்கிறார்களே தவிர இந்த மரபுரிமை மையத்தை வந்து முழுமையாக உண்மையாக பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணக்கருக்கள் வந்து எவருக்குமே இருப்பதாக எனக்கு